வணக்கம் வடபொம்பு பிஜிஎன்ஸ் ராஷிக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்? கூப் அப்டேட் தான் பார்க்க போறோம். கூப் அப்டேட் வீடியோல எந்தெந்த புறாலாம் எக் வச்சிருக்காங்க, எந்தெந்த புறாலாம் சிக்ஸ் பொரிச்சிருக்காங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கண்டினியூ பார்த்தோம்னா நம்ம சொல்ல எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஒன்னா புரியும். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. மறக்காம நம்ம இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணிருங்க. அது இல்லாம அப்டேட் ஒன்னா பார்க்கலாம் வாங்க. ஸோ புறா எல்லாமே ஃபீடு எடுத்துட்டு இருக்காங்க. ஃபீடு எடுத்துட்டு இருக்க அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒன்று ஒன்றா அப்டேட் கேஜ் உள்ள போய் பார்க்கலாம். ஸோ எல்லாம் புறாவும் ஹெல்த்தியாக தான் இருக்காங்க, எல்லா புறாவும் குவாலிட்டியாகவும் இருக்காங்க, ஹெல்த்தியாகவும் இருக்காங்க, எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புறாக்களுக்கு ஃபீடு பார்த்தோன்னா கொஞ்சம் வந்து பொட்டக்கடலை இருந்துச்சு, அதான் போட்டோம். ஸோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்டேட்டு கேஜ் உள்ள போய் ஒன்றா பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ கேஜ் உள்ள அப்டேட் பார்த்தோன்னா நம்ம கருப்பு கலர் புறா தான் முட்டை போட்டிருக்காங்க. ஸோ முட்டை இட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு முட்டை இட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு முட்டையிலையும் சிக்ஸு பொரிதா எல்லாமே அடுத்த அடுத்த அப்டேட்ல வெயிட் பண்ணி பார்த்துட்டே வரலாம். ஸோ இதோடைய சிக்கு போன ஷார்ட்ஸ் வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சிக்ஸை நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கருப்பு கலர் புறா சொல்லியிருந்தோம். ஸோ அந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்து பறக்கிற ஸ்டேஜ்ல வந்துட்டாங்க, வெளியே தான் இருக்காங்க. ஃபுட்டெல்லாம் வெளியே தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த முட்டையிலையும் சிக்ஸு பொரிதா எல்லாமே அடுத்த அப்டேட்ல பார்த்துட்டே வரலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முஸ்கி, நம்ம முஸ்கி கிராஸ் எப்படா இது வாங்கிட்டு வந்ததுன்னு நினைக்காதீங்க. ஸோ வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் ஆகுது. ஸோ அப்டேட் போடலான்னு நினச்சேன், டைம் இல்லை, அதனால போடலை. ஸோ இந்த முஸ்கி பார்த்தோன்னா ஃபீமேல் ஜோடி இல்லை, இது தானே தான் இருக்குது. ஸோ ஜோடி போடணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், போன ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த புறா பார்த்தீங்கன்னா முட்டுட்டு இருக்காங்க. இந்த முட்டையிலையும் சிக்ஸு பொரிதா எல்லாமே அடுத்த அப்டேட்ல சொல்றோம்னு சொல்லியிருந்தோம். நல்லபடியாக ரெண்டு சிக்ஸும் பொரிஞ்சிட்டாங்க. ஸோ இந்த சிக்ஸு எப்படி ஃபீட் பண்ணி எப்படி க்ரோத் பண்ணி எப்படி கொண்டு வராங்க அடுத்த அப்டேட்ல கண்டினியூஸாக பார்த்துட்டே வரலாம். ஸோ மேலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு நம்ம கர்ணப்புறா தான், நம்ம உளுந்தூர்பேட்டையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சொன்னோம்ல அந்த கர்ணப்புறா தான். ஸோ நல்லபடியாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் கலர் சப்ஜா கலர் புறா தான் உட்காந்துருக்காங்க, ஃபீமேல் புறா. ஸோ இதோட ஜோடி பார்த்தீங்கன்னா போனது இனிமே வரவே இல்லை கேஜ்க்கு, எங்கே போனேன்னு நமக்கு தெரியல. ஸோ அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கீழே பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. ஸோ மேலே எந்தாங்க சைடு பார்க்கலாம். இப்போ இன்னொரு கருப்பு கலர் புறா பார்த்தோன்னா சிக்ஸு இருக்கு, ஒரே சிக்கு தான் இருக்கு. ஸோ இது இங்கே இருக்கு சிக்ஸு. ஸோ இந்த சிக்ஸு நல்லபடியாக எப்படி காப்பாற்றி கொண்டு வராங்கன்னு அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். So okay right. So அது தலையில வெள்ளை இருக்குல்ல, அதோட சிக்ஸ் பார்த்தோன்னா ரெண்டு சிக்ஸ் இருக்கு. ஒன்று ஒயிட் கலர்ல இருக்கு, இன்னொன்று மொத்தம் ப்ரௌன் கலர்ல இருக்கு. ஸோ ரெண்டு சிக்ஸும் எப்படி க்ரோத் பண்ணி எப்படி கொண்டு வராங்கன்னு அடுத்த அடுத்த அப்டேட்ல கண்டினியூஸாக பார்த்துட்டே வரலாம். ஸோ
ஸோ எல்லாமே அப்டேட் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை புகழும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். எல்லா அப்டேட்டும் கவர் பண்ணி போட்டுட்டோம். ஸோ நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.